கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா மணவாட்டியை உருவாக்குதல். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அதற்கு பதிலாக மாமிசத்தை மூடினார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. மணவாட்டி உருவாக்கப்படும் முன் தேவன் மாம்சத்தை மூடினார். ஆம், சபையிலிருந்து, அதாவது தோட்டத்திலிருந்து மணவாட்டியை உருவாக்கும் முன் அவர் மனிதனின் மாமிசத்தை மூடுகிறார். வேறு வார்த்தைகளில் கூறின், கர்த்தர் நம்மை தம்முடைய இரகசிய வருகைக்கு ஆயத்தப்படுத்த வேண்டுமாயின் நம் மான் மாம்சீகமான சுபாவங்கள் நீக்கப்பட வேண்டும். வேதாகமத்தில் மாமிசம் என்ற பதம் இருக்கும் இங்குதான் முதன் முதல் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை கர்த்தர் அடைத்து போட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் மாம்சத்தை அடைத்திருக்க அல்லது அதை மூடியிருக்க மனுஷன் ஏன் அதை திறக்க வேண்டும்? ஒரே ஒரு விலா எலும்பு, சரீரத்தில் இருக்கும் பலவீனமான ஒரு எலும்பு ஒரு மணவாட்டியை உருவாக்குவதற்கான ஒரு ஏதுவாக இருந்திருக்குமாயின், கிறிஸ்துவின் மணவாட்டியை உருவாக்கும் பணியில் தம்முடைய கரத்தில் இருக்கும் தேவ ஊழியரை எவ்வளவு அதிகமாக கர்த்தரால் உபயோகிக்க முடியும். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஒன்று பேதுரு ஐந்து ஆறு. நம் உடலில் விலா எலும்புகள் இருதயத்திற்கு மிக அண்மையில் அமைந்து அதை மூடி பாதுகாக்கின்றன. இதேபோல் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையிலும் சில பரிசுத்தவான்கள் தேவனின் இருதயத்திற்கு மிக அருகாமையில் இருக்கிறார்கள். தேவன் அவர்களை தமது கரங்களில் எடுத்து அவர்களின் ஜீவியம், ஜெபம் ஆகிய இவற்றின் மூலமாக கிறிஸ்துவின் மணவாட்டியை உருவாக்கும் வியக்கத்தக்க வேலையை செய்கிறார். நாம் மாம்சத்தை மூடி போட்டு, அதாவது மாம்சத்தின் கிரியைகளை அழித்து தேவனின் இருதயத்துடன் நெருங்கி சேர்வோமாக. அன்பான தேவ பிள்ளையே, புதிய எருசலேமை உருவாக்கும் பணியில் உபயோகிக்கும்படி தேவன் நம் இருதயத்திற்கு அண்மையில் வசிக்கும் சரீர பலனற்றவர்களும் மாமிச மாமிசமீக மாம்சீகமற்றவர்களுமான பரிசுத்தவான்களை தேடிக் கொண்டிருக்கிறார். ஆமென்.